AM, FM and shortwave. Plus பாருங்க நண்பர்களே, ப்ளூடூத்லேயே நீங்கள் கனெக்ட் ஆகும், பென்ட்ரைவ் யூஸ் பண்ணிக்கலாம், மெமரி கார்டு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அஸ்யூஷுவல் செட்டப்ஸ் எல்லாமே இருக்குது. நிறைய பேர் பாருங்கள் காட்டுக்குள்ளே இருக்காங்க, சில பேர் கரண்ட் இல்லாத ஏரியாவில் இருக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி நபர்கள்லாம் எங்களுக்கு ஒரு சோலார் பேனல் மூலமாக சார்ஜ் ஏறி போர்ட்டபுளாக நாங்கள் கேரி பண்ணுற மாதிரி நீங்கள் டச் பண்ண உடனே அது கேட்லாக்கில் போகும். அந்த பேஜுக்குள்ளே போன உடனே உங்களுக்கு என்னென்னலாம் நீங்கள் மெட்டீரியல் வேணும்னு நினைக்கிறீங்களோ அப்படியே ஆடு கொடுத்து ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா செலக்ட் பண்ணுங்கள். ஃபைனலாக சென்டு கொடுங்க, எனக்கு வந்துடும். ஸோ நீங்கள் எந்தெந்த ரேட்டில் எந்தெந்த மெட்டீரியலில் எந்தெந்த குவான்டிட்டி கேட்டிருக்கீங்க அப்படிங்கிற எனக்கு தெரிய வந்துடும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நண்பர்களே, நம்மளுடைய ஆப்பிள் எலக்ட்ரானிக்ஸில் இன்னைக்கு ஒரு நல்ல டாபிக், ஒரு அருமையான டாபிக். அதாவது நம்மளுடைய கமெண்ட்ல கஸ்டமருடைய ஃபீட்பேக் என்னெல்லாம் வருது, அவங்களுடைய எதிர்பார்ப்புகள் எதை நோக்கி இருக்குது, அதிக பேர் எதை எதிர்நோக்கிறாங்க அப்படிங்கிற சில விஷயத்துக்காக நம்ம அந்த ப்ராடக்ட் நோக்கி போவோம். ஸோ இன்னைக்கு அதில் பாருங்க நண்பர்களே, ஒரு நல்ல ப்ராடக்ட். அதாவது எப்படின்னா, நிறைய பேர் FM நல்ல விரும்பிகள் நிறைய பேர் இருக்கிறாங்க, FM வெறியர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனால் அவங்களாம் என்ன கேட்குறாங்கன்னா, ஒரு போர்ட்டபுளாக இருக்கணும், ஒரு பேட்டரி ரீசார்ஜபிளாக இருக்கணும், எங்களுக்கு வந்து சோலார்லேயே சார்ஜ் பண்ணிக்கிற மாதிரி ஒரு அருமையான ஒரு செட்டப் கொடுங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டதுக்காக நம்ம ஒரு நல்ல ஒரு ப்ராடக்ட் முதல்ல இருந்து நீங்கள் கடைசி வரைக்கும் ஸ்கிப் ஆகக்கூடாது. அப்போ தான் உங்களுக்கு ரேட்டு, ஸ்பெசிஃபிகேஷன்ஸ், நீங்கள் எந்த மாதிரி இடத்துலலாம் இதை அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறக்கூடிய விஷயங்கள் வந்து உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும், நீங்கள் அடுத்தவங்களுக்கு சொல்ல முடியும். ஸோ நண்பர்களே, நான் உங்கள்கிட்ட நிறைய முறை சொல்கிறேன், நிறைய பேர் பாருங்கள் ஒரு 10 செகண்ட்லேயே எனக்கு கால் பண்ணிடுவீங்க. ஸோ தயவு செஞ்சு வேண்டாம், உங்கள் டைம் வேஸ்ட்டு, என் டைம் வேஸ்ட்டு, எனர்ஜி வேஸ்ட் ஆகும். முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் பாருங்கள், ஒரு முறைக்கு 2 முறை பாருங்கள். உங்களுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாமே அதில் இருக்குதா, அதில் ஏதாவது சந்தேகம்னா மறுபடியும் இமீடியட்டாக எனக்கு கால் பண்ணுங்கள். நான் இன்னும் நல்ல கிளாரிட்டி தரேன், ரேட்டு தரேன். பை பண்ணுறதுல சந்தேகம்னா கூட உங்களுக்கு நான் கிளாரிட்டி தரேன். இந்த கம்பெனி நேம் பாருங்கள், கோலர். கொஞ்சம் ப்ராடக்ட் இருக்குது, அந்த ப்ராடக்ட் எல்லாமே பாருங்கள், ரொம்ப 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 நல்லா இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. நம்மளுக்கு பிடிச்சிருந்தாதான் ஒரு அசிய ஒரு எண்டு யூஸராக எப்படியெல்லாம் அதை வந்து உணர்வாங்க அப்படின்னு பார்த்துட்டு ரசித்து ரசித்து நமக்கு பிடிச்சிருந்தா மட்டும்தான் அதை செய்வோம். ஸோ நண்பர்களே பாருங்கள், இது வந்து ஒரு 3 பேண்ட் ரேடியோ, ஒரு அழகான ஒரு ஆண்டனா கொடுத்துட்றாங்க, ஒரு ஏரியல் நல்ல ஹைட்டுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அப்போ பாருங்கள், FM channels வந்து கொஞ்சம் வீக்கான இடத்துல கூட இது சூப்பராக நல்ல கிளாரிட்டி கிடைக்குது. இதை நான் சொல்லலை, நிறைய பேர் யூஸ் பண்ணவங்க நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஆனால் நிறைய செட்டை கம்பேர் பண்ணும்போது இது கொஞ்சம் குவாலிட்டி நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பாருங்க, ஒரு அழகான ஒரு சோலார் பேனல், இதுக்குள்ள ஒரு பேட்டரி இருக்குது, ரீசார்ஜபிள் பேட்டரி, 3.6 volt, 2200 mAh. உங்களுக்கு குவாலிட்டியான பேட்டரி, ஃபர்ஸ்ட் குவாலிட்டி பேட்டரி இதில் இருக்கிறதுனால நீங்கள் சூப்பராக நீங்கள் சார்ஜ் பண்ணிக்கலாம். ப்ளஸ் பாருங்கள் நண்பர்களே, நீங்கள் சோலார் மூலமாக சார்ஜ் பண்ணா விட்டாலும் அந்த மாதிரி இடத்துல நீங்கள் இல்லாட்டாலும் பாருங்கள், அப்படியே உங்களுடைய மொபைல் ஃபோன் மூலமாக நீங்கள் சூப்பராக சார்ஜ் பண்ணிக்கலாம். சி டைப் அப்படிங்கும்போது எளிதில் ஃபால்ட்டுங்கிறதே வரவே வராது. அதுக்கப்புறம் பாருங்க, 3 பேண்ட் அப்படி 3 பேண்ட் ரேடியோன்னு நான் சொல்லியிருக்கேன். 3 பேண்ட் அப்படின்னா AM, FM and shortwave. Plus பாருங்க நண்பர்களே, ப்ளூடூத்லேயே நீங்கள் கனெக்ட் ஆகும், பென்ட்ரைவ் யூஸ் பண்ணிக்கலாம், மெமரி கார்டு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அஸ்யூஷுவல் செட்டப்ஸ் எல்லாமே இருக்குது. ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது, ரொம்ப சூப்பராக இருக்குது. நிறைய பேர் பாருங்கள் காட்டுக்குள்ளே இருக்காங்க, சில பேர் கரண்ட் இல்லாத ஏரியாவில் இருக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி நபர்கள்லாம் எங்களுக்கு ஒரு சோலார் பேனல் மூலமாக சார்ஜ் ஏறி போர்ட்டபுளாக நாங்கள் கேரி பண்ணுற மாதிரி ஒரு ரீசார்ஜபிள் பேட்டரி, நல்ல ஹெவி ஆம்ஸ் உள்ள ஒரு செட்டப்பில் எங்களுக்கு கொடுங்க, ஒரு பட்ஜெட்டில் இருக்கணும் அப்படின்னாங்க. ஸோ அருமையான குவாலிட்டி, the best quality, ரொம்ப சூப்பராக இருக்குது. நானும் அதை உணர்ந்திருக்கேன். நம்மகிட்ட பை பண்ணாங்க நிறைய பேர், நல்ல நல்ல உங்களுக்கு ரிசல்ட் கொடுத்துருக்காங்க, நல்ல சஜஷன் சொல்லியிருக்காங்க. அதாவது இது ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இதனுடைய கருத்து சொல்லியிருக்காங்க நண்பர்களே. ஸோ உங்களுக்கு யாரெல்லாம் வேணும்னு நினைக்கிறீங்களோ இந்த சோலார் பேஸ்டு சிஸ்டம் ஒரு FM setup நீங்கள் இதை பை பண்ணிக்கலாம். நம்ம ஆன்லைன் கஸ்டமருக்காக அருமையான ரேட்டு கொடுத்துருக்கோம், ஜஸ்ட் 900 ருபீஸ், அதாவது வெறும் 900 ரூபாய் மட்டுமே. ஸோ இதில் ஏதாவது சந்தேகம்னா எனி டைம் நமக்கு கால் பண்ணுங்க. ஸோ நண்பர்களே பாருங்க, எப்படி பை பண்ணுறது அப்படின்னு கேட்குறீங்க. ஸோ நண்பர்களே, ஃபோனுக்கு கால் பண்ணுறீங்க, நம்ம அட்டன் பண்ணலன்னா இம்மீடியட்டாக நீங்கள் ஒரு வாட்ஸ்அப்புக்கு மெசேஜ் ஆயின்னு ஒரு மெசேஜ் போடுங்க. இம்மீடியட்டாக நீங்கள் வந்து ஒரு மெசேஜ், ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் ரிசீவ் பண்ணுங்க. அதில் பாருங்க ஒரு லிங்க் இருக்கும். நீங்கள் டச் பண்ண உடனே அது கேட்லாக்ல போகும். அந்த பேஜுக்குள்ள போன உடனே உங்களுக்கு என்னென்னலாம் நீங்கள் மெட்டீரியல் வேணும்னு நினைக்கிறீங்களோ அப்படியே ஆடு கொடுத்து ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா செலக்ட் பண்ணுங்க. ஃபைனலாக சென்டு கொடுங்க, எனக்கு வந்துடும். ஸோ நீங்கள் எந்தெந்த ரேட்டில் எந்தெந்த மெட்டீரியலில் எந்தெந்த குவான்டிட்டி கேட்டிருக்கீங்க அப்படிங்கிற எனக்கு தெரிய வந்துடும். ஸோ டோட்டல் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு வித்தின் தமிழ்நாடுன்னா என்ன கொரியர் காஸ்ட் வரும், அதர் தான் தமிழ்நாடுன்னா என்ன கொரியர் காஸ்ட் வருங்கிறத உங்களுக்கு நான் டோட்டல் போட்டு கொடுத்துட்றேன். உங்களுக்கு ஜிபே டீட்டெயில் கொடுத்துட்றேன். நீங்கள் ஜிபே பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி நீங்கள் அட்ரஸையும் கொடுத்துட்டீங்கன்னா நீங்கள் கொடுக்குற அட்ரஸை அப்படியே காப்பி பேஸ்ட் பண்ணுறோம். ஸோ அனதர் 5 டேஸில் உங்கள் இடத்துல இந்த மெட்டீரியல் இருக்கும். ஸோ நண்பர்களே பாருங்கள், இதே போல் நாம் தினந்தோறும் வீடியோக்கள் நம்ம போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். அந்த நல்ல விஷயத்தை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ரிலேட்டிவ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது நீங்கள் ஆளுங்கிற ஆப்ஷனில் வச்சா தினந்தோறும் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுடைய கவனத்தை வந்துடும். அதாவது நீங்கள் எந்த மாதிரி ஒரு வேலையில் இருந்தாலும் உங்களுக்கு அட்டென்ஷன் கிரியேட் ஆயிரும். அட்டென்ஷன் கிரியேட் ஆன உடனே நீங்கள் வந்து அதை உள்ள போய் பார்த்தீங்கன்னா பாருங்க, தினந்தோறும் நம்ம ஷாப்பை விசிட் பண்ண மாதிரி ஒரு ஃபீல் குட்டை உங்களால் உணர முடியும். நாளை சந்திப்போம் ஒரு இனிய வீடியோவோடு. நன்றி, வணக்கம்.